டயானா கெதர என்பதாக அந்த தகவல் இவ்வாறு வெளியாகி இருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். தினகரன் பத்திரிகையை பொறுத்தவரையில் பாராளுமன்றத்தில் அமர சட்ட ரீதியாக தகுதியற்றவர் டயானா எம்பியாக செயற்பட முடியாது. மூவரடங்கிய உயர்நீதிமன்ற நீதியரசர் குழாம் நேற்று தீர்ப்பு. பிரிட்டன் குடியுரிமையை துறந்ததையோ இலங்கை குடியுரிமையை பெற்றதையோ நீதிமன்றத்தில் நிரூபிக்க டயானா தவறிவிட்டார் என்றும் உயர்நீதிமன்றம் தெரிவிப்பு என்பதாக தினகரன் பத்திரிகை தலைப்பிட, இதனிடத்தில் தமிழன் பத்திரிகையும் டயானாவின் பதவி பறிபோனது என்பதான செய்தினை தந்திருக்கிறது. உயர்நீதிமன்றத்தின் அதிரடி தீர்ப்பு என்பதாக இந்த தகவலை நாங்கள் இவ்வாறு அவதானிக்கலாம். ஏனைய பத்திரிகைகளிலும் இது தொடர்பான செய்திக்கு முக்கியத்துவம் அளித்திருக்கிறது. அந்த பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாகவும் இதுவே வந்திருப்பதை எம்மால் காணலாம். இது குறித்தான தகவலை நாங்கள் இப்பொழுது விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். ராஜாங்க அமைச்சர் டயானா கமகேவிக்கும் இலங்கையின் பாராளுமன்ற உறுப்பினராக செயற்பட சட்ட ரீதியான தகுமை இல்லை என உயர்நீதிமன்றம் உரிமை வினா நீதி பிரேரணை பிறப்பித்து இவ்வாறு தீர்ப்பளித்திருக்கிறது. உயர்நீதிமன்ற நீதியரசர் காமினி அமரசேகர தலைமையில் குமுதினி விக்ரமசிங்க மற்றும் ஜனக் டி சில்வா ஆகியோர் அடங்கிய நீதியரசர் குழாம் எஸ் சி மேன்முறையீடு இலக்கம் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனும் சிறப்பு மேன்முறையீட்டு மனுவை விசாரணை செய்து இந்த தீர்ப்பை அறிவித்திருக்கிறது. மேலும் மனுதாரருக்கு வழக்கு செலவுகளை செலுத்தவும் பிரதிவாதிகள் சார்பிலும் சில கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது டயானா கமகேவுக்கு இந்த தீர்ப்பூடாக கட்டளை இடப்பட்டிருக்கிறது. அதாவது மனுதாரருக்கு வழக்கு செலவுகளை செலுத்தவும் பிரதிவாதி டயானா கமகேவுக்கு இந்த தீர்ப்பூடாக கட்டளையிடப்பட்டிருக்கிறது. சமூக செயற்பாட்டாளரான ஓஷல லக்மால் ஹேரத் சார்பில் இந்த சிறப்பு மேன்முறையீட்டு மனு உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. கௌரி தவராசா சட்ட நிறுவனம் சார்பில் சட்டத்தரணி தர்மராஜா தர்மராஜாவின் ஆலோச ஆலோசனை கமைய அமைய தாக்கல் செய்யப்பட்ட இந்த மேன்முறையீட்டு மனுவின் விசாரணையிலேயே தீர்ப்பு நேற்று இவ்வாறு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேன்முறையீட்டு மனுவில் பிரதிவாதிகளாக டயானா கமகே, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ், குடிவரவு குடியகல்வு திணைக்கள கட்டுப்பாட்டாளர் இலுக்பெட்டிய மற்றும் சட்டமாதிபர் உள்ளிட்ட பதினைந்து பேர் பெயரிடப்பட்டிருந்தார்கள். மனுதாரர் சார்பில் ஹஃபீல் பாரிஸ் தலைமையில் நிஷிக பொன்சேகா, சனேன் திலகரத்ன, ரஞ்சித் சமரசேகர, சஞ்சீவ கொடித்துவக்கு ஆகிய சட்டத்தரணிகள் தர்மஜா தர்மராஜாவின் ஆலோசனை பிரகாரம் ஆஜராகி வாதங்களை முன்வைத்திருந்தார்கள். பிரதிவாதி டயானா கமகே சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி ஷவேந்திர பெர்னாண்டோவும், நான்காம் பிரதிவாதியான ஐக்கிய மக்கள் சக்தி செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி ஃபர்மான் காசிமும் ஆஜராகி இருந்தார்கள். ஏனைய பிரதிவாதிகளுக்காக சட்டமாதிபர் திணைக்களத்தின் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் திஸ்னா வர்ணகுல தலைமையிலான குழுவினர் ஆஜராகி இருந்தார்கள். ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே பிரித்தானிய பிரஜா உரிமையை உடையவர் என்பதனால் இந்த நாட்டின் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்படவும், பாராளுமன்ற அமர்வுகளில் பங்கேற்கவும், பாராளுமன்ற வாக்களிப்புகளில் பங்கேற்கவும் அரசியலமைப்பின் பிரகாரம் அவருக்கு சட்டப்பூர்வ உரிமை இல்லை என தீர்ப்பளிக்குமாறு கோரி சமூக செயற்பாட்டாளர் ஓஷல ஹேரத் முதலில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் மூன்று நீதிபதிகள் அடங்கிய அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. மூன்று நீதிபதிகள் கொண்ட மேன்முறையீட்டு நீதிமன்றம் தனது முடிவை அறிவித்த நிலையில் பெரும்பான்மை நீதிபதிகளின் நிலைப்பாட்டுக்கு அமைய அம்மனுவை தள்ளுபடி செய்ய ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டிருந்தது.
இந்த நிலையிலேயே ராஜாங்க அமைச்சர் டயானா கமகேவின் பாராளுமன்ற உறுப்புரிமையை ரத்து செய்து எழுத்தாணை பிறப்பிக்குமாறு கூறி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை நிராகரித்த மேன்முறையீட்டு நீதிமன்றின் தீர்மானத்துக்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் மேன்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பை செல்லுபடியற்றதாக ஆக்குமாறு கோரியும் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே பாராளுமன்றத்தில் உறுப்பினராக பதவி வகிக்க தகுதியற்றவர் என உரிமை வினா நீதி பிரேரணை ஒன்றை அளிக்குமாறும் இந்த மேன்முறையீட்டு மனுவூடாக உயர்நீதிமன்றம் இவ்வாறு கோரப்பட்டது. அதன்படி இந்த சிறப்பு மேன்முறையீட்டு மனு உயர்நீதிமன்றத்தில் கடந்த பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி விசாரிக்கப்பட்டது. மனுதாரர் சார்பிலான எழுத்து மூல சமர்ப்பணங்கள் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதியும் முதல் பிரதிவாதி டயானா கமகே சார்பிலான எழுத்து மூல சமர்ப்பணங்கள் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதியும் முன்வைக்கப்பட்டிருந்த நிலையிலேயே நேற்று தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தீர்ப்பானது முப்பத்தி இரண்டு பக்கங்களை கொண்டுள்ளதோடு நீதியரசர் ஜனக் டி சில்வா தீர்ப்பினை எழுதியிருக்கிறார். ஏனைய இரு நீதியரசர்களின் இணக்கத்துடன் அவரே நேற்று தீர்ப்பினை திறந்த மன்றில் இவ்வாறு வாசித்திருக்கிறார். தீர்ப்பினை வாசித்த நீதியரசர் ஜனக் டி சில்வா கூறும்போது ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே தனது இலங்கை குடியுரிமையை நீதிமன்றத்தில் நிரூபிக்க தவறியுள்ளதாக குறிப்பிட்டிருக்கிறார். அரசியலமைப்பின் எண்பத்தி ஒன்பதாவது உறுப்புரை பிரகாரம் இலங்கை பிரஜை அல்லாத ஒருவர் இந்நாட்டு பாராளுமன்றத்தில் உறுப்பினராக செயற்படுவது அரசியலமைப்புக்கு முரணானது என நீதிபதி தனது தீர்ப்பில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். பிரதிவாதியான டயானா கமகே தான் பிரித்தானிய கடவுச்சீட்டை உடையவர் என்பதை வழக்கு விசாரணையின் போது ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி பிரித்தானிய கடவுச்சீட்டுடன் இலங்கைக்கு வந்துள்ளமை தொடர்பிலும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதன் பின்னர் அவர் ராஜேந்திர கடவுச்சீட்டையும் உத்தியோகபூர்வ இலங்கை கடவுச்சீட்டுடனையும் பெற்றுக் கொண்டுள்ளமை தொடர்பிலும் வழக்கில் விஷயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இலங்கை குடியுரிமை சட்டத்தின்படி இலங்கை பிரஜை ஒருவர் வெளிநாட்டு குடியுரிமை பெற்றுக்கொள்ளும் போது அவரது இந்த நாட்டு குடியுரிமை தானாக ரத்தாகிவிடும். பிரதிவாதி டயானா கமகேவின் பிரித்தானிய பிரஜா உரிமை பெற்றுக்கொண்ட பின்னர் அவரது இந்த நாட்டு பிரஜா உரிமை ரத்தாகிவிட்டது என்பது தெளிவான விடயமாகும். அவ்வாறு இருக்கையில் அவர் இலங்கையின் உத்தியோகபூர்வ கடவுச்சீட்டை பெற்றுக் கொண்டுள்ளமையானது பிரதிவாதி அதாவது டயானா தனது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியுள்ளமையை புலப்படுத்துகிறது என்பதாக நீதியரசர் குறிப்பிட்டதோடு இதனிடையே டயானா கமகேவுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களம் முன்னெடுத்த விசாரணைகள் தொடர்பிலும் அதன் அவதானிப்புகள் குறித்தும் தனது தீர்ப்பில் நீதியரசர் ஜனக் டி சில்வா இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். டயானா கமகேவுக்கு எதிராக குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டத்தின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களம் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்து விசாரணைகளை ஆரம்பித்தது. இதன் போது குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளரும் சிஐடிக்கு வாக்குமூலம் அளித்திருந்தார். அதனை ஆராய்கிற போது டயானா கமகே ஒரு பிரித்தானிய பிரஜை என்பது வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டத்தின் கீழ் பிரதிவாதிக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதற்கு போதுமான காரணிகள் இருப்பது நீதவானினால் அவதானிக்கப்பட்டிருக்கிறது. பிரதிவாதியை கைது செய்ய நீதவான் நேரடியாக உத்தரவிடாவிட்டாலும் அவரை கைது செய்ய சிஐடிக்கு போதுமான காரணிகள் இருப்பதாக நீதவான் குறிப்பிட்டுள்ளார். எனினும் சிஐடி அவரை கைது செய்யவில்லை. அவ்வாறு செய்யாததுக்கு சிஐடியினருக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் பதவி, அதிகாரம் போன்ற விடயங்களால் பாகுபாடு காட்டப்படக்கூடாது என்பதற்காகவே சட்ட சட்ட தெய்வத்தின் கண்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. அரசியலமைப்பின் பனிரெண்டு ஒன்று உறுப்புரை பிரகாரம் ஒவ்வொரு குடிமகனும் சட்டத்தின் முன் சமமாக நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது என நீதியரசர் தனது தீர்ப்பில் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். இதனைவிட மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பு தொடர்பிலும் நீதியரசர் தனது தீர்ப்பில் குறிப்பிட்டிருக்கிறார். மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் விசாரணையின் போது வழக்கு தொடர்பாக சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்களின் அசல் பிரதிகள் சமர்ப்பிக்கப்படாமையே அந்த நீதிமன்றம் மனுவை நிராகரிக்க ஏதுவான காரணிகளில் ஒன்றாக எடுத்துக் கொண்டுள்ளமையை அவதானிக்க முடிகிறது. எனினும் அதனை ஏற்க முடியாது. குற்றவியல் நடைமுறை சட்டக்கோவை விடயங்களை ரிட் மனு ஒன்றின் விசாரிக்கும் போது சமமாக எடுத்துக்கொள்ள முடியாது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பெரும்பான்மையான நீதிபதிகளின் தீர்ப்பை ஆராயும் போது அந்த நீதிமன்றத்துக்கு பிரதிவாதி டயானா கமகே சார்பில் முன்வைக்கப்பட்ட எழுத்து மூல சமர்ப்பணத்தின் பெரும்பாலான பகுதிகள் அப்படியே நகலெடுத்து ஒட்டப்பட்டிருந்ததாக தெரிகிறது. இவ்வாறான சுமார் எண்பது இடங்கள் அந்த நீதிமன்ற தீர்ப்பில் சேர்க்கப்பட்டுள்ளன. குறைந்த எண்ணிக்கையிலான பந்திகளே புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளன. இது தவறானது என நீதியரசர் ஜனக் டி சில்வா தீர்ப்பில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதன்படி மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பை ரத்து செய்த உயர்நீதிமன்றம் அரசியலமைப்பின் எண்பத்தோராவது உறுப்புரை பிரகாரம் பாராளுமன்ற உறுப்பினராக டயானா கமகே செயற்பட சட்ட ரீதியிலான தகுதி இல்லை என நீதியரசர் ஜனக் டி சில்வா ஏனைய இரு நீதியரசர்கள் இணக்கத்துடன் தீர்ப்பினை இவ்வாறு அறிவித்திருக்கிறார். எனவே டயானா கமகே எம்பி இதற்கு பிறகு பாராளுமன்றத்தில் பதவி வகிக்க பாராளுமன்ற உறுப்பினராக பதவி வகிக்க முடியாது, பாராளுமன்ற உறுப்பினராக செயற்படவும் முடியாது என்ற தீர்ப்பு இவ்வாறு வெளியாகி இருக்கிறது.